அரசு பள்ளி மாணவர்கள் சிறந்த வகையில படிக்க வேண்டிய ஆர்வம் கொண்டவர்களாக விளங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. வாய்ப்பும் வசதியும் அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அவர்கள் எல்லா வகையிலும் சிறந்து விளங்க முடியும். எந்த அளவிற்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்க வந்து முன்னேறாங்க. ஜூன் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் டீச்சர் கொடுத்தமா பாடத்திற்குண்டான ஆசிரியர்கள் இருந்தார்களா என்பதுதான் ரொம்ப முக்கியம். அது எல்லா பள்ளிகளிலும் அரசு பள்ளிகள்ல கொடுக்கப்பட்டா அரசு பள்ளி மாணவர்களால் தான் அந்த சாதனையை புரிய முடியும். ஏன்னா உழைக்கின்ற மக்கள், மிகவும் சமூகத்தினுடைய அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய மக்கள், அவர்கள் தங்கள் கல்வியினால் மட்டும்தான் அதிகாரத்தை பெற முடியும் என்கின்ற முழு சிந்தனையோடு படிக்கக்கூடியவர்கள். எனவே அரசு பள்ளி மாணவர்கள் இந்த சாதனையை புரிந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மாணவர்களுக்கு கிடைத்த அதே வசதி அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்திலே நாம் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை.
திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு, இன்னொரு கேள்வி. பொதுவாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒரு பள்ளிகள் இந்த அளவுக்கு ஒரு நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட இந்த பாட விகிதங்கள்ங்கிறது ஒரு சிபிஎஸ்சியா இருக்கட்டும், இல்லை மெட்ரிக்கா இருக்கட்டும், இல்லை அரசு பள்ளிகள் கொண்ட அந்த பாட வித்தியாசங்கள் இருக்குது. அது வந்து இந்த அரசு பள்ளி தேர்வில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கு நீட் தேர்வுக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? இதில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு இயற்பியல் அறிஞரை உருவாக்குவதுதான் ஒரு பள்ளிக்கூடத்துடைய, ஒரு கல்லூரியுடைய, ஒரு பல்கலைக்கழகத்துடைய நோக்கம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு இடம் வேணும் அப்படின்னா அந்த இடத்திற்கான தேர்வு என்பது வேறு. எனவே பிளஸ் டூல பதினாறு வயசுல இருந்து பதினெட்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தைக்கு இயற்பியலில் என்னென்ன சூத்திரங்கள் தெரிந்திருக்க வேண்டும், வேதியியலில் என்ன தெரிந்திருக்கணும், உயிரியல்ல விலங்கியல் ஆகட்டும் தாவரியல் ஆகட்டும் என்ன தெரிந்திருக்கணும், அதேதான் வணிகவியல் ஆகட்டும் பொருளாதாரமாகட்டும் கணக்கு பதிவியல் ஆகட்டும். ஒரு இருபத்தோரு வயதுக்கு இருக்கக்கூடிய புரிதலை பதினாறு வயசுல நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாது. போட்டித் தேர்வு என்பது நிச்சயமாக அது வேற, பாடத்திட்டம் பாட நூல் வகுப்பறையில படிக்கிற படிப்பு என்பது நிச்சயமாக வேற. ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. நீங்க சிபிஎஸ்சி ஆகட்டும் ஸ்டேட் போர்டு ஆகட்டும் பாடத்திட்டத்தினுடைய கண்டென்ட் இருக்கு இல்லையா, உள்ளடக்கம், அது எல்லாத்துலயும் ஒரே மாதிரிதான் இருக்கு. எந்த மாதிரியான வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க, என்ன மாதிரியான வசதி கொடுத்திருக்கீங்க என்பதுதான் ரொம்ப முக்கியம். போட்டித் தேர்வுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு நாலு பதில் அவங்களே கொடுப்பாங்க. நாலுல இருந்து ஒன்னை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும். இதற்கு பயிற்சி தேவை. அந்த பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம், அவகாசம், என்னுடைய சமூக பொருளாதார சூழல் உதவுதா என்பதைத்தான் நீங்க அந்த இடத்துல பார்க்கணும். அதற்கும் பாடத்திட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. பாடத்திட்டம் வலுவாக கொடுக்கணும். அந்த பாடத்திட்டத்தை முழுமையாக கற்பதற்கான ஆசிரியரும் நூலகமும் நாம வந்து பள்ளிகள்ல ஏற்படுத்தி கொடுக்கணும். கற்றல் வாய்ப்பு சமமாக இருக்கிறதா என்பதை பார்க்கணும். இதைத்தான் முதல்ல ஒரு நல்வாழ்வு அரசு கவலைப்பட முடியுமே தவிர, ஒரு சமூகம் கவலைப்பட முடியுமே தவிர, ஒரு அசமத்துவமான ஒரு சூழலை உருவாக்கிட்டு நீ போட்டிக்கு தயாராகல, உனக்கு இது சரியில்லை அது சரியில்லை என்று குற்றம் சுமத்துவது எந்த வகையிலும் நியாயமாகாது.
நிச்சயமாக திரு பிரின்ஸ் கஜேந்திரபாபு, நீங்கள் சொன்னது போல ஒரு நல்ல ஆசிரியரோ ஒரு நல்ல நூலகமோ ஏற்படுத்தி கொடுக்கும் போது மாணவர்கள் தங்களுக்குரிய அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் அதே நேரம் இந்த பிளஸ் டூ தேர்வில் ஒரு சில மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். அந்த தோல்வியடைந்த மாணவர்கள் சில நேரம் தவறான முடிவுகள் எடுக்கிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி ஒரு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் என்ன மாதிரியான ஆலோசனை கொடுக்க விரும்புகிறீங்க, என்ன மாதிரியான ஆலோசனை கொடுக்கலாம்? பெற்றோர்களோ இல்லை பள்ளி நிர்வாகமோ இல்லை ஆசிரியர்களோ அவர்களுக்கு என்ன மாதிரியான ஆலோசனை கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்யுங்க.
பள்ளி தேர்வு என்பதோ கல்லூரி தேர்வு என்பதோ வெற்றி தோல்வி என்பதே கிடையாது. ஒரு தேர்வுல ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு வசதிக்கு தகுந்தாற்போல் அந்த குழந்தையால் எந்த அளவிற்கு கற்க இயன்றதோ அந்த அளவுக்கு தன்னுடைய கற்றல் திறனை வெளிப்படுத்துகிறது, அவ்வளவுதான். அப்ப அந்த கற்றல் திறன் ஒரு குழந்தைக்கு நாம் எதிர்பார்த்த அளவு இல்லைன்னா அந்த குழந்தைக்கு கூடுதலாக கற்றல் திறன் பெறுவதற்கான வசதியை இந்த சமூகம் ஏற்படுத்தி கொடுக்கணும். எனவே அதை ஏற்படுத்தி கொடுக்கலன்னு சமூகம் தான் உணரணும் தவிர பள்ளிக்கல்வித்துறை தான் உணர வேண்டியது, அரசு தான் உணர வேண்டியது தவிர அந்த குழந்தை எந்த காரணத்திலையும் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த சமூகத்துடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் யாரெல்லாம் டென்த்ல ஃபெயில் ஆனாங்களோ, யாரெல்லாம் பிளஸ் டூல ஃபெயில் ஆனாங்களோ அந்த பிள்ளைகள் தான் பிற்காலத்துல இந்த சமூகத்தை புரட்டி போடக்கூடிய சாதனைகள் படைத்திருக்கிறார்கள். அது எந்த துறையா இருந்தாலும், அது நீதித்துறையா இருந்தாலும் சரி, விஞ்ஞானத்துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி. எனவே எந்த மதிப்பெண் குறைந்து விட்டது அல்லது தேர்ச்சி பெறவில்லை என்று சொன்னால் நான் தான் இந்த சமூகத்தை தலைமை தாங்குவதற்கு தகுதியானவர் என்ற உறுதி அந்த குழந்தைக்கு வரணும். உடனே அந்த இழந்த அந்த மதிப்பெண்களை பெறுவதற்கு என்ன செய்யணும்ன்ற ஆலோசனை பெறணும். சுத்தி இருக்கிறவங்க யாரும் அந்த குழந்தைகிட்ட மதிப்பெண்ணை காட்டி பேசக்கூடாது. அந்த குழந்தைக்கு பக்குவத்தை கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு ஆதரவா நிக்கணும். நிச்சயமாக அப்படிப்பட்ட குழந்தைகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக வருவாங்க. அந்த தன்னம்பிக்கையை உற்றார் உறவினர் சமூகத்தை சார்ந்த அத்துணை பேர் அந்த குழந்தைக்கு ஊட்டணும்.